ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். சோமவார பிரதோஷம். பிரதோஷத்தில் சோமவார பிரதோஷம் அப்படின்னா, சோமவாரம் அப்படின்னா திங்கட்கிழமையில வர பிரதோஷம் சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாரத்தில் முதல் நாளான திங்கட்கிழமை வருகிற பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் கேட்டாலும் இந்த விளக்கத்தை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க முதல்ல, சரியா? இந்த பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் இந்த சோமவாரம், சரிங்களா? திங்கட்கிழமையை தான் சோமவாரம் என்று அழைப்பார்கள். சோம என்றால் பார்வதியுடன் கூடிய சிவபெருமான் என்றும் சந்திரன் என்றும் பொருள்படும். கொடிய நோயால பாதிக்கப்பட்ட சந்திரன் தன் நோய் குணமாக வேண்டிய சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தார். சந்திரனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் சந்திரனின் நோயை நீக்கியதுடன் நவகிரகங்களில் ஒருவராக திகழும் வாய்ப்பையும் வழங்கினார். அப்போது சந்திரன் தனது வாரத்தில் மக்கள் விரதமிருந்து வழிபட்டால் தாங்கள் நல்ல பலனை வழங்க வேண்டும் என்று பரமேஸ்வரனை வேண்டிக் கொண்டார். அதன்படி தோன்றியதே சோமவார விரதமாகும். மேலும் இந்த பிரதோஷ நாளில் சந்திர திசை நடப்பவர்களும் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்களும் கோவிலிற்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். பிரதோஷ வேலை என்று சொல்லப்படும் மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான அந்த நேரத்தில் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் விசேஷ அபிஷேகங்கள், சிறப்பு பூஜை, அற்புதமான ஆராதனைகள் நடைபெறும். இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டால் மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கி மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். சோமவார பிரதோஷ தினத்தன்று சிவபெருமான் கோவில்களில அர்ச்சனைக்கு வில்வம் அளித்தும் நந்தி தேவருக்கு செவ்வரளியும் அருகம்புல் மாலையும் வழங்கி வழிபட்டால் நீங்கள் நினைத்தது நிச்சயம் நிறைவேறும். எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்கினால் வாழ்க்கை வளமாகும். விரத முறை எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். பிரதோஷ தினத்துல அதிகாலையில் நீராடி திருநீறு பூசி சிவநாமத்தை ஓதி உபவாசம் இருக்க வேண்டும். அன்று காலை முதல் மாலை பிரதோஷம் முடியும் வரை உணவை தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடித்து பிரதோஷம் உண்டு விரதத்தை, அதாவது காலையிலேருந்து மாலை வரைக்கும் உணவை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்கணும். பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதம் உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை உண்ட பின்பு தான் அந்த விரதத்தையே முடிக்கிறதா ஐதீகம். பின்னர் இரவு உணவு சாப்பிடலாம். நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இரவு உணவு நீங்கள் தாராளமாக இருந்தலாம். அது வரைக்கும் உணர்வையும் உணவையும் தவிர்ப்பது மிகவும் நல்லது. இப்படி 11 பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் சிவனின் அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நந்தி தேவர் வழிபாடு எப்படின்னு பார்ப்போம். பிரதோஷ பூஜையில் நந்திக்குத்தான் முதல் அபிஷேகம் நடைபெறும். இத்தினத்துல நந்தி பகவானுடைய 2 கொம்புகளுக்கு நடுவில் இறைவனை தரிசிக்க வேண்டும். கருவறைக்கு அருகே இருக்கும் நந்தியின் குறுக்கே போவதும் வீழ்ந்து வணங்குவதும் நிச்சயம் கூடாது. பிரதோஷ பூஜையில் நந்தி பகவானை வழிபட்டால் சகல தெய்வங்களையும் வழிபட்டதற்கு ஒப்பாகும். பிரதோஷ நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்ப்போம். பிரதோஷ நாட்களில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கலாம். வில்வ இலைகளை கொண்டு சிவனை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். பிரதோஷ நாட்களில் அன்னதானமாக தயிர் சாதம் வழங்குவதும் இன்னும் பலம் சேர்க்கும் உங்களுக்கு. சரியா? பசுவுக்கு உணவிடுங்கள். உங்கள் சந்ததி சிறக்க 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 சிறப்புடன் வாழும். சரியா? சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடும் போது யாருடனும் பேசாதீங்க. செல்போனை கையில் வச்சுக்கிட்டு என்ன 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 ஏன்னு பேசிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. ஸோ சிவநாமத்தையே சொல்லுங்க. நந்தி தேவரை வழிபடும் போது சிவபெருமானுடைய நாமத்தையே சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் உங்களுக்கு பலனை தரும். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தாதீர்கள். ஸோ நெகட்டிவிட்டியான எந்த ஒரு எண்ணங்களையும் அருகில் உள்ளவர்கள் மீதோ மற்றவர்கள் மீதோ சொந்தக்காரங்க மீதோ வெளிப்படுத்தாதீங்க தயவு செஞ்சு. சரியா? சிவனின் நாமத்தை மட்டும் உச்சரியுங்கள். நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை தயவு செஞ்சு வணங்காதீங்க. பிரதோஷ பலன்கள் என்னன்னு பார்ப்போம். தினந்தோறும் பகலும் இரவும் சந்திக்கின்ற சந்தியா காலமாகிய மாலை நேரத்தில் சிவனை தரிசனம் செய்வது உத்தமமாகும். சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிக உகந்த நேரம் பிரதோஷ நேரம்தான். பிரதோஷ பூஜை மேற்கொள்ளும் போது அறிவு வளரும், நினைவாற்றல் பெருகும், தோஷங்கள் நீங்கும். எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து பசுவின் கறந்த பாலை கொண்டு சிவனை அபிஷேகம் செய்து சங்குப்பூ வைத்து வழிபட்டால் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். காராம்பசுவின் பாலை கொண்டு நந்தியையும் சிவனையும் வழிபட்டால் பூர்வ ஜென்ம வினைகள், பெண்ணால் வந்த சாபம் உள்ளிட்டவை நிச்சயம் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷம் விரதம் மேற்கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். மேலும் தொழில் மேன்மை அடையும். கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டி தேர்வு எழுதுபவர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். பிரதோஷ நேரத்தில் சிவாலயம் சென்று பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிச்சயம் உங்களுக்கு நிறைவேறும். ஆகையால இந்த சோமவார பிரதோஷத்தை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. அவசியம் போங்க. உங்க உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், உங்கள் குழந்தைகள் எல்லாருக்கும் இந்த செய்தியை பகிருங்க, எடுத்து சொல்லுங்க. அப்படி நீங்க கடைபிடிச்சாதான் அடுத்த வர உங்களுடைய சந்ததியும் இந்த ஒரு விஷயத்தை அழகா ஃபாலோ பண்ணுவாங்க. சரியா? யான் பெற்ற சந்தோஷம் இவ்வையகம் பெறட்டும் அப்படிங்கிற ஒரு பேராற்றல் எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொண்டால் மட்டுமே நமக்கு ஆரோக்கியமான வாழ்வு நிச்சயம் கிடைக்கும். சரியா? இது ஏதோ வார்த்தைகள் கிடையாது, அனுபவ ரீதியான ஒரு உண்மை. உணர்ந்தால்தான் உங்களுக்கு புரியும். சரியா? ஸோ சிவாலயம் சென்று சிவனை வழிபடுங்க. ஐயா உங்களுக்கு துணை இருப்பாங்க. சரியா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.